அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு வெற்றிவேல் முருகனுடைய அருள் இணங்க அருள்மிகு வெற்றிவேல் பெருமானுடைய திருக்கோயில். இந்த திருக்கோயில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் புதிய தேரி தெருவில் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அதன் எதிரில் அமைந்துள்ளது. அருள்மிகு வெற்றிவேல் முருகனுடைய நாமத்தினுடைய முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இந்த ஆலயத்தினுடைய மருத்துவர் நலங்கிளியாளுடைய கரங்களினால் கட்டப்பட்டு கடந்த 25 ஆண்டுகளாக பொன்னேரியில் சிறப்புமிகு ஆலயமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அருள்மிகு வெற்றிவேல் முருகப்பெருமான் வேண்டுவர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் அருள் செய்யும் ஆற்றல் படைத்தவர். இங்கே வேண்டிக் கொள்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெற்று உள்ளது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருள செல்வார். அதன் பிறகு இந்த ஆலயத்திலே கடந்த 25 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழும் மங்களகரமான இந்த விஸ்வ வருடம் 16/4/2025 அன்று திருக்குட நன்னீராட்டு குடமுடக்கு விழா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அன்றிலிருந்து இன்று வரை 48 நாட்களாக மண்டல பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தில் புதியதாக மருந்தீசர் பெருமான், நீலாம்பிகை தாயார், ஆறாமுத பெருமான், ஆலமர் செல்வர், நவக்கிரகங்கள் 9 கோள்கள் கொற்றவை ஆகிய புதிய தெய்வங்களை பிரதிஷ்டை செய்து ஆலயத்திலே சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து முருகப்பெருமானுடைய அருளினை பெற்று சென்றனர். இந்த ஆலயத்திலே சிறப்பு பக்தர்களுடைய பரிகார ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. பிரதி செவ்வாய்க்கிழமை அன்று ஆலயத்திலே அனைத்து பக்தர்களும் கூடி விளக்கேற்றி சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதால் இந்த ஆலயத்திலே கடந்த 25 ஆண்டுகளாக தமிழ் முறைப்படி மந்திரங்கள் சொல்லப்பட்டு இங்கே சிறப்பு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க தமிழில் மட்டுமே அர்ச்சனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேவையான அனைத்து நற்செல்வங்களையும் முருகப்பெருமான் அருள்வாள். வெற்றிவேல் முருகனுக்கு அருள்வார்.
பத்து மலை திருமுத்து குமரனை பார்த்து கழித்திருப்போம். அவன் சத்திய கோயிலில் காவடி தூக்கியே தன்னை மறந்திருப்போம், தன்னை மறந்திருப்போம்.
பத்து மலை திருமுத்து குமரனை பார்த்து கழித்திருப்போம். அவன் சத்திய கோயிலில் காவடி தூக்கிய தன்னை மறந்திருப்போம். இந்து கடலில் மலேசிய நாட்டினில் செந்தமிழ் பாடி நிற்போம். இங்கு சந்தனம் குங்குமம் கொண்டு குவித்தொரு தங்கரதம் இழுப்போம். இந்து கடலில் மலேசிய நாட்டில் செந்தமிழ் பாடி நிற்போம். இங்கு சந்தனம் குங்குமம் கொண்டு குவித்தொரு தங்கரதம் இழுப்போம்.
தேவர் கொடியுடை காவலன் பூமியில் சிந்தை கவர்ந்த வண்டி. ஆ ஆ தேவர் கொடியுடை காவலன் பூமியின் சிந்தை கவர்ந்த வண்டி. உயர் சீனத்து நண்பர்கள் வேல் குத்தி ஆடிடும் யோகத்தை தந்த வண்டி. தென்னை கனிந்தொரு தேங்காய் கொடுத்தது செட்டி முருகனுக்கே. தென்னை கனிந்தொரு தேங்காய் கொடுத்தது செட்டி முருகனுக்கே. அதில் இன்னும் 1 லட்சம் போட்டுடைத்தார் அந்த இன்ப தலைவனுக்கே.
வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணையில்லாமல் சிறக்கவில்லை முருகா. வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணையில்லாமல் சிறக்கவில்லை முருகா. ஆழமான பக்தி கொண்டோம் ஐயனே எம் முருகா, ஆழமான பக்தி கொண்டோம் ஐயனே எம் முருகா. நீ அள்ளி போடும் அருளுக்காக ஆடுகின்றோம் முருகா. கையளவு வேலை கூட கன்னத்திலே சொருகி இந்த கந்தன் பேரை மனதில் எண்ணி கசிந்து கண்ணீர் பெருகி.
முருகா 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 முருகா.
கையளவு வேலை கூட கன்னத்திலே சொருகி இந்த கந்தன் பேரை மனதில் எண்ணி கசிந்து கண்ணீர் பெருகி
ஐயன் வீட்டு வாசலிலே ஆடி பாடி உருகி முருகா, ஐயன் வீட்டு வாசலிலே ஆடி பாடி உருகி நாங்கள் 5 லட்சம் பேருக்கு மேல் அண்டி வந்தோம் மருகி. வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணையில்லாமல் சிறக்கவில்லை முருகா.
கன்னி தமிழகம் தன்னில் நடந்திடும் கார்த்திகை தீபமும் உண்டு.